ஆர்வத்தை எழுச்சியுறச் செய்து காத்தல். மனித வாழ்வில் எவ்வகையான செயல்பாட்டுக்கும் ஆர்வம் என்பது ஒரு மந்திர சொல்லாகும். ஸோ ஆர்வம் ரொம்ப முக்கியம். ஆர்வம் என்பது மாணவனுக்குள் ஒரு கருத்து பற்றி நாட்டம் ஏற்படுத்தும் காரணியாகும். ஸோ ஆர்வம்னா என்ன அப்படின்னா மாணவனுக்குள் ஒரு கருத்து பற்றி நாட்டம் ஏற்படுத்தும் காரணியாகும். இது ரொம்ப முக்கியம். ஆர்வம் மாணவனுடைய கற்றல் சூழலில் கற்கும் கருத்து, ஆசிரியரின் கற்பித்தல் முறை, கருத்துக்கான பொருட்கள், செயல்பாடுகள் இவற்றின் மீதான நாட்டம் கற்றலில் ஆர்வத்தை ஏற்படுத்தும். ஆசிரியர் எவ்வாறு கற்பித்துக் கொடுக்கிறாரு, சூழ்நிலை, ஆசிரியருடைய கற்பித்தல் முறை, கருத்துக்கான பொருட்கள், செயல்பாடு, இது எல்லாமே மாணவர்கள் கற்றல் ஆர்வத்தை ஏற்படுத்தும். அவ்வாறு நாட்டத்தை உண்டாக்க ஆசிரியர் கற்றல் பொருட்கள், கற்பித்தல் முறை, செயல்பாடுகள் போன்றவற்றை அம்மாணவர்களை ஈர்க்கும் வண்ணம் அமைத்து அவர்களின் ஆர்வம் குறையாமல் கற்றல் அனுபவங்களில் ஈடுபடுத்த வேண்டும். கற்றல் கற்பித்தலானது புத்தகத்தில் உள்ளதை மட்டுமே சார்ந்திருத்தல் கூடாது. பாட்டு, கதை, நடிப்பு, வரைதல், வாசித்தல் என பல செயல்களும் சேர்ந்து இருக்க வேண்டும். பாட்டு, கதை, நடிப்பு, வரைதல், வாசித்தல் இதன் மூலியமாக மாணவர்கள் கற்பித்தல் செய்யும்போது இன்னும் நல்லா கற்பித்தல் ஆர்வம் உண்டாகுது. ஒரு மாணவர் கற்றல் செயல்பாட்டில் ஊக்குவிக்கப்பட்டு அதில் ஆழ்ந்து ஈடுபடுவராயின் அது எழுச்சியுற்று ஆர்வம் மற்றும் தொடர்ந்து இருக்கும் ஆர்வத்தின் அளவை சார்ந்தே அமைகிறது. ஒரு மாணவர் கற்றல் செயல்பாட்டில் ஊக்குவிக்கப்பட்டு அதில் ஆழ்ந்து ஈடுபடுவராயின் அது எழுச்சியுற்று ஆர்வம் மற்றும் தொடர்ந்து இருக்கும் ஆர்வத்தின் அளவை சார்ந்தே அமைகிறது. எனவே கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகள் எந்த அளவிற்கு ஆர்வத்தை உண்டாக்க முடியுமோ அந்த அளவிற்கு உண்டாக்க மாணவர்களை ஊக்குவித்தல் வேண்டும். மாணவர்களுக்கு கற்றல் கற்பித்தலில் அந்த செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கும்.